என் அன்பு குழந்தையே வாழ்க்கை அடுத்த நொடியில் ஆயிரம் ஆச்சரியங்களை ஒழித்து வைத்திருக்கின்றது சிலவற்றை சந்தோஷங்களாக சிலவற்றை சங்கடங்களாக அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள் உன் மீது நம்பிக்கை உனக்கு இருக்கும் வரை வாழ்க்கை உன்னுடைய வசம் பிறர் பொறாமைப்படும் அளவிற்கு வாழ வேண்டும் என்கின்ற ஆசையை விட்டுவிடு பிறர் சபிக்காத அளவிற்கு வாழ்ந்தால் போதும் கண்மணி கடந்த காலத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே அவை கஷ்ட காலத்தில் கடுகளவும் கை கொடுப்பதில்லை என்பதை நீ புரிந்து கொள் உன்னுடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நினைத்து உன்னுடைய மனம் பதறும்போதே உன்னுடைய மனதிடம் சொல் மனமே பதற்றப்படாதே மெல்ல மெல்லத்தான் எல்லாம் நடக்கும் தோட்டக்காரன் நூறு குடம் நீர் ஊற்றினாலும் பருவம் வந்தால்தான் பழம் பழுக்கும் அதுபோல உனக்கான காலமும் நேரமும் கை கூடி வரும்போது எல்லாம் சரியாகிவிடும் கவலைப்படாதே எப்போதும் உன்னோடுதான் நான் இருக்கின்றேன் குழந்தையே ஒன்றை நன்றாக புரிந்து இறைவன் மீது பழி போட்டு விதியின் பின்னால் ஓடுவதை விட உன் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய ஆசைகளையும் கனவுகளையும் லட்சியங்களையும் துரத்தி ஓடு சாதிக்காவிட்டாலும் சரித்திரம் உன்னை பேசும் காயங்களின்றி காலம் எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை வாழ்க்கை என்பது நாம் நினைத்தபடிதான் எல்லாம் நடக்கும் என்று சொல்ல முடியாது அதனால் எல்லா வகையான திருப்பங்களுக்கும் தயாராக இரு பல உறவுகளால் தரமுடியாத ஆறுதலையும் நிம்மதியையும் சில நேரம் தனிமை தந்துவிடும் ஒரு திரு நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளை காலம் கடந்தாவது உனக்கு அளித்து கொண்டு வரும் நீ உன்னுடைய கருத்தில் ஒன்றுபட்டு இருந்தால் இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது அது போலவே உன்னுடைய கருத்தில் நீ முரண்பட்டு இருந்தால் உலகமே உன்னை ஆதரித்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி அடைய முடியாது புரிந்து கொள் கண்மணி வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டுவதை விட வறுமையை கொடுத்தாலும் அதனை சமாளிக்க கூடிய திறமையும் கொடுங்கள் அப்பா என்று வேண்டுவதே சிறந்தது காலம் தவறாமை சுத்தம் செயல் என்று இருந்தால் நமக்கு ஆணையிட யாரும் இருக்க மாட்டார்கள் கொடுக்க மனமிருந்தால் மனமாற கொடுத்துவிடு கொடுத்ததை அச்சமயமே நீ மறந்துவிடு இல்லை என்றால் அச்செயலை நீ செய்யாதே யோசித்து ஒரு செயலை செய்ய தொடங்கும் போது செவிடாய் மாறிவிடு ஏனென்றால் உற்சாகமான சொற்களை விட கேலியான சொற்கள் தான் முதலில் நீ கேட்க நேரிடும் அனைத்தையும் எதிர்த்து போராடு நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் வாய்ப்புக்காக காத்திருக்காதே உனக்கான வாய்ப்பை நீயே ஏற்படுத்திக்கொள் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே அனைத்தும் விரைவில் மாறப்போகின்றது உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் நிழலாக என்றும் நான் உன்னை தொடர் வருவேன் நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருக்கின்றேன் காத்திரு காலம் கை கொடுக்கும் நம்பிக்கையும் பொறுமையும் உன்னிடத்தில் இருந்தால் வாழ்க்கை முன்வசம் நல்லதே நடக்கும் என்று நினைப்பது உன்னுடைய நடக்க வைப்பது என்னுடைய வேலை நீ என்னை நினைத்தால் நான் உன்னை நினைப்பேன் நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நான் உன்னுடனே எப்போதும் இருப்பதற்காகவும் நீ இருக்கும் திசை நோக்கி நான் வந்து

உனக்காக நான் வழங்கிக் கொண்டிருக்கின்றேன் நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு கொடுக்க நான் ஆரம்பித்து விட்டேன் மகிழ்ச்சியாக இரு குழந்தையே எதை பற்றியும் கவலைப்படாமல் என்னை நினைத்து என்னை பின்பற்றியே இரு உனக்குள் இருக்கும் அத்தனை துன்பங்களின் பிடியிலிருந்தும் உனக்கு நிவாரணம் கொடுக்கப் போகின்றேன் யாரிடமும் வெறுப்போ விவாதமோ வேண்டாம் எத்தனையோ பேர் என்னிடத்தில் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு வந்திருக்கின்றனர் நீ கிடைத்த வாழ்க்கையை வாழ உன்னை வழிநடத்துவேன் நீ பயப்படாமல் இரு என்றும் உன்னுடைய உன்னுடைய உனக்கு துணையாக கவலைப்படாதே பயப்படாதே என் அன்பு குழந்தையே இப்பொழுது இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாயே இது யாருக்கோ சொன்ன வாக்குகள் அல்ல பொதுவான வார்த்தைகளும் ஆறுதலும் அல்ல இந்த நேரத்தில் இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் உனக்காகவே சொல்லப்பட்ட வார்த்தைகள்தான் இது அந்த வார்த்தைகள்தான் தான் இப்பொழுது உன் செவிகளை வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது எனவே அப்பாவின் வார்த்தைகளை அலட்சியப்படுத்தாமல் முழுமையாக கேள் உன் மனம் சங்கடமடையும் பொழுதெல்லாம் உன் மனம் சோர்ந்து போகும் நேரமெல்லாம் நீ யாரையும் தேடிக்கொண்டு செல்லாதே நான் ஒருவன் இங்கு உனக்காகவே காத்துக் கொண்டிருக்கின்றேன் அந்த சமயங்களில் நீ கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக உட்கார் உன் இதயத்தில் வீற்றிருக்கும் என்னை பார் என் அன்பின் சிரிப்பை பார் என் கண்கள் கருணையுடன் பொங்கி வழிவதை பார் நீ மென்மையாக சுவாசிப்பதில் என்னிடத்திலிருந்து சக்தி ஓட்டம் உனக்கும் பின் உன்னிடமிருந்து எனக்கு வருவதையும் நீ உணர்வாய் அதன் பிறகு இனிமையான சுவையுடன் என்னுடன் ஏகமித்து விடுவாய் அப்பொழுது உன் மனபாரங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும் உன் மனதில் உள்ள சிக்கல்களுக்கும் குழப்பங்களுக்கும் தீர்வுகளும் கிடைக்கும் இந்த எளிமையான முறையை விட்டுவிட்டு யாரேனும் வருவார்களா உன் சோகங்களை பகிர்வார்களா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய் ஏனென்றால் இங்கு அவரவருக்கான அவரவர் வாழ்க்கை இருக்கின்றது அவரவருக்கென்று உன்னை போல் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கின்றது உன்னை தோல் சாய்த்து கொள்ளவும் அரவணைத்து கொள்ளவும் இங்கு எவருக்கும் நேரமில்லை எனவே நீ இங்கு யாரையும் சார்ந்திருக்காதே உன்னால் முடிந்தால் நீ மற்றவர்களுக்கு உன் நேரத்தை ஒதுக்கி சற்று ஆறுதல் வார்த்தைகளை கொடு உனக்கான ஆறுதல் வார்த்தைகளை தக்க நேரத்தில் உனக்கு நான் அனுப்பி வைப்பேன் அவ்வாறு தானாக வரும் ஆறுதல் வார்த்தைகளை கேள் ஆனால் நீயாக யாரையும் தேடிச் செல்லாதே நீ இதுவரை வாழ்ந்த காலங்களை நினைத்து வருந்தாதே உன் வருங்காலத்தை நினைத்து ஏங்காதே இந்த இரண்டையும் உன் அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன் நான் உன்னுடன் இருக்கும் பொழுது உனக்கு தோல்வியே இல்லை நான் உன் எதிர்காலத்தை பார்த்து பார்த்து உருவாக்கி வைத்திருக்கின்றேன் அதில் எப்படி மற்றவர்களை உள்ளே விடுவேன் யார் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும் ஆனால் வெற்றி என்பது இறுதியில் உனக்கு மட்டுமே உரித்தாகும் எனது இந்த வார்த்தைகளை ஒருபொழுதும் மறக்காதே எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் என் அப்பா பார்த்துக்கொள்வார் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இரு